அனைத்து நாடுகளிலும் இருந்தும் வருவதற்கான ஸ்டூடெண்ட் விசா வசதிகளையும் செய்து மாணவர்களின் வெற்றிக்கு வழியமைக்கிறார்கள். www.harrowindependentcollege.co.uk.
இது IBC தமிழின் செய்தி வீச்சு. கொரோனா என்ற நாசகார தொற்றின் இரண்டாம் அலை சார்ந்த சுகாதார மற்றும் பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியில் தமிழகத்தின் புதிய முதல்வராக ஸ்டாலின் இன்று பதவியேற்றிருக்கின்றார். அவருடன் கூடவே அவரது அமைச்சரவையும் பதவியேற்றிருக்கின்றது. 5 லட்சம் ரூபாய் கோடிக்கு மேலான கடன், அதிமுக என்ற வலுவான எதிர்க்கட்சி, கூட்டாட்சி முறையை ஏற்றுக்கொள்ள முடியாத அடம்பிடிக்கும் பாஜக என்ற மத்திய அரசு ஆகிய முக்கியமான சவால்கள் அவருக்கு காத்திருக்கின்றன. இந்த நிலையில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் என்ற பதவி பிரமாண விழிப்புடன் அவர் முதல்வராக இருக்கின்றார். அதன் பின்னர் அவரது அமைச்சரவையும் உருவாக்கப்பட்டுள்ளது. பதவியேற்பின் போது ஸ்டாலினின் துணைவியார் துர்கா ஸ்டாலின் ஆனந்தமாக கண்கலங்கி கண்களை துடைத்து கொண்டமை ஒரு சிறிய சம்பவமாக அவதானிக்கப்பட்ட போதிலும் தமிழக மக்களின் வாழ்வில் ஸ்டாலின் எவ்வளவு ஆனந்தத்தை வழங்கப் போகின்றார் என்பதுதான் எதிர்காலத்தின் பெரிய விடயமாக அவருக்கு காத்திருக்கின்றது. அதுதான் அவரது ஆட்சியின் வெற்றி தோல்வியையும் தீர்மானிக்கப் போகின்றது. இந்தியாவின் கொரோனா தொற்று நெருக்கடி தமிழகத்தையும் வாட்டி வதைக்கின்றது. இதனால் இது ஒரு சுகாதார நெருக்கடி என்பதற்கு அப்பால் இது ஒரு பெரும் பொருளாதார நெருக்கடியுடன் சார்ந்த விடயம் என்பதால் தமிழகத்தின் பொருளாதார நெருக்கடியையும் அதன் நிதி சுமையையும் ஸ்டாலினின் அரசு எவ்வாறு கையாளப் போகின்றது என்பதும் சர்ச்சைக்குரிய வகையில் 8 வழி தடங்களை கொண்ட வீதி திட்டம் மற்றும் நீட் பரீட்சை உட்பட்ட பல விடயங்களுக்கும் அவரது அரசு எவ்வாறு தீர்வு காணப் போகின்றது என்பதையும் எதிர்வரும் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். இதற்கும் அப்பால் இன்னும் 10 நாட்களில் மீண்டும் ஒரு முறை முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை நினைவு கூறவுள்ள ஈழத்தமிழத்தின் வடயத்தில் வரலாற்று பழியை தாங்கியிருக்கும் திமுகவின் ஆட்சி இனிமேல் ஈழத்தமிழர் நலன் சார்ந்து எடுக்கக்கூடிய விடயங்கள் குறித்தும் ஸ்டாலினின் ஆட்சி மீது ஈழத்தமிழர்கள் அவதானத்தை கொண்டுள்ளதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். பதவியேற்புக்கு பின்னர் தமிழக அமைச்சரவை கூட்டம் இன்று மாலை இடம்பெறுகின்றது. புதிய ஆட்சி அதிகாரத்தில் காலூன்றி சுதாகரிப்பதற்கு அவருக்கு 6 மாத காலமாவது தேவை என்பது ஒரு யதார்த்தம். ஆயினும் கொரோனா நெருக்கடி அவரை துரத்துவதால் இந்த 6 மாத காலம் கூட சுதாகரிக்க முடியாத வகையில் பணி சவால்களுக்கு உரிய ஒரு நிலைமையை வழங்குகின்றது என்பதும் யதார்த்தம். எனினும் இன்று முதல்வராக பதவியேற்ற பின்னர் கொரோனா நிவாரண நிதி 4000 ரூபாய் வழங்கப்படும் என அவர் தேர்தலில் வாக்குறுதி அளித்தது போலவே அதற்குரிய அரசாணையில் முதலாவதாக ஒப்பமிட்டார். அந்த வகையில் இந்த மாதமே தமிழக மக்களுக்கு, அதாவது குடும்ப அட்டைதாரர்களுக்கு 2000 ரூபாய் கொரோனா நிதி வழங்கப்படுகின்றது.
அது மட்டுமல்ல, 1 லிட்டர் பால் 3 ரூபாயால் குறைக்கப்படுகின்றது. அத்துடன் அரச பேருந்துகளில் பெண்களுக்கு இலவச பயணமும் நாளை முதல் நடைமுறைக்கு வருகின்றது. இவ்வாறான சில சாதக விடயங்கள் இருந்தாலும் சவால்கள் காத்திருக்கின்றன. இந்த நிலையில் பதவியேற்புக்கு பின்னர் ஸ்டாலினின் Twitter பக்கமும் மாறியிருக்கின்றது. இனி தமிழகம் வெல்லும் என்ற வசனத்துடன் அது மாற்றங்களை கண்டுள்ளது. குறிப்பாக நான் திராவிட இனத்தைச் சேர்ந்தவன் என்பதை மு.க. ஸ்டாலின் தனது Twitter பக்கத்தில் பதிவு செய்தமை ஒரு அசாதாரண நகர்வாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் திமுகவை தோற்றுவித்த அறிஞர் அண்ணா 1962 மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தபோது உரையாற்றிய போது தான் திராவிட இனத்தைச் சேர்ந்தவன் என உரையாற்றியமை அப்போது இந்திய அரசியலை உற்று நோக்க வைத்த நிலையில் அந்த பாணியில் தான் தற்போது ஸ்டாலினின் தனது Twitter பக்கத்தை மாற்றியிருப்பதாக தெரிகின்றது. இந்த நிலையில் திமுகவின் வெற்றி மறுபுறத்தை தோல்வியடைந்த தரப்புகளில் எதிர்மறை ஆதரவுகளை தொடர்ந்து ஏற்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் நடிகர் கமலஹாசனின் மக்கள் நீதி மையத்திலிருந்து அதன் துணைத் தலைவர் மகேந்திரன் உட்பட்ட முக்கிய நிர்வாகிகள் பலரும் தமது தலைவரை விமர்சித்தபடி பதவி விலகி இருக்கின்றார்கள். இதற்கு கமலஹாசனும் கராரான பதில் அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். அதில் களத்தில் எதிரிகளோடு துரோகிகளும் கலந்திருந்ததாகவும் துரோகிகளை களையெடுக்கும் பட்டியலில் முதல் நபராக இருந்தவர் மகேந்திரன் என்றும் கமலஹாசன் விமர்சித்திருக்கின்றார். இதேபோல அதிமுகவிலும் எதிர்க்கட்சி தலைவர் பதவியை மையப்படுத்திய சலசலப்புகள் உருவாகியுள்ளன. எடப்பாடி பழனிசாமியா அல்லது ஓ பன்னீர்செல்வமா என்ற போட்டி உருவாகியுள்ளது. இன்று இடம்பெறும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தில் இதற்கு ஒரு முடிவு காணக்கூடும். ஒரு தரப்பு பன்னீர்செல்வத்தை ஆதரிக்கின்றது, மறுதரப்பு ஓபிஎஸ்ஐ ஆதரிக்கின்றது. இதனால் அந்த கட்சியும் எதிர்க்கட்சி தலைவர் விடயத்தில் ஒரு சவாலை எதிர்நோக்கி வருகின்றது. இந்த நிலையில் முக்கியமான ஒரு விடயமாக ஏற்கனவே கூறியது போல இன்னும் 10 நாட்களில் மீண்டும் ஒருமுறை தமிழ் மக்கள் தமது பெரு உதிரப்பலியை மையப்படுத்திய முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தை 12வது ஆண்டாக நினைவு கூற தயாராகின்றார்கள். அந்த வகையில் அந்த நினைவு கூறலுக்கு முன்னான முன்னதிர்வுகள் அனைத்துலக அரங்கில் எதிரொலித்து வருகின்றன. அந்த வகையில் கனடாவின் பெருமாகாணமான ஒன்டாரியோவின் மாகாண சட்டவாக்க மன்றம் ஈழத்தமிழர்கள் மீது படுகொலைகள் இடம்பெற்றமை ஒரு இனப்படுகொலைதான் என்பதை அங்கீகரித்திருக்கின்றது. முற்போக்கு பழமைவாத கட்சியைச் சேர்ந்த ரூஷ்பாக் தொகுதி உறுப்பினரான விஜய் தணிகாசலம் 2019 ஒரு தனிநபர் சட்டமாக கொண்டு வந்த இந்த சட்டம் மூலம் ஏகமனதாக நேற்று அங்கீகாரத்தை பெற்று சட்டமாக உருவாகி இருக்கின்றது. ஒரே ஒரு விடயம், மகாராணியின் ஒப்பம் மாத்திரம் அதற்கு கிட்ட வேண்டும். அந்த வகையில் நேற்று இந்த சட்டமூலத்தின் மூன்றாவதும் இறுதியானதுமான வாசிப்பு இடம்பெற்றது. அதன் பின்னர் அனைத்து கட்சிகளும் இதன் மீதான விவாதத்தை நடத்தியிருந்தனர். இந்த விவாதத்தில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் உட்பட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் தமிழின படுகொலை குறித்தும் ஈழத்தமிழ் மக்கள் தொடர்ந்து எதிர்கொள்ளும் ஒடுக்குமுறைகள் குறித்தும் அவர்களுக்கு இழைக்கப்படும் உரிமை மறுப்புகள் குறித்தும் விரிவாக அலசியிருந்தனர். இந்த சட்டமூலத்தை நிறைவேற்றிக் கொள்வது ஈழத்தமிழ் மக்களுக்கு ஒரு விதத்தில் ஒரு பரிகார நீதியாக அமையும் என்ற விடயம் அங்கு உறுப்பினர்களால் வலியுறுத்தப்பட்ட பின்னர் ஏகமனதாக அது வாக்களிப்பில் வெற்றி பெற்றது. முள்ளிவாய்க்கால் பேரவல நாட்களை தமிழர் இனப்படுகொலை அறிவூட்டல் வாரமாக இந்த சட்டம் அங்கீகரித்ததால் இனிமேல் இந்த சட்டத்தின்படி கனடாவில் இது ஒரு இனப்படுகொலை அறிவூட்டல் வாரமாக கைக்கொள்ளப்படும். மே 18 முதன்மைப்படுத்திய 7 நாட்கள் ஒன்டாரியோ மாநிலத்தில் தமிழ் இனப்படுகொலை அறிவூட்டல் வாரமாக நடைமுறைக்கு வர உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே வடமாகாண சபை, தமிழக சட்டசபை மற்றும் புகலிட நாடுகளின் உள்ளூராட்சி மன்றங்களில் இவ்வாறான தீர்மானங்கள் இனப்படுகொலை சார்ந்து நிறைவேற்றப்பட்ட போதிலும் இனப்படுகொலை குறித்த ஒரு சட்டம், அதுவும் தமிழ் மக்களை மையப்படுத்தி ஒன்டாரியோ மாகாண சட்டவாக்க மன்றத்தில் நிறைவேற்றப்பட்டமை ஒரு வரலாற்று ரீதியான நகர்வு என்பதில் ஐயமில்லை. இந்த நிலையில் நேற்று பிரித்தானியா வாழ் தமிழ் மக்களும் வாக்களிப்பில் ஈடுபட்ட லண்டன் முதல்வர் தெரிவு உட்பட்ட உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் கொரோனா கட்டுப்பாடுகளால் வழமையை விட தாமதிக்கப்படுகின்றது. எதிர்வரும் நாட்களில் இந்த முடிவுகள் வெளிவரும். ஞாயிறுக்கிடையில் முடிவுகள் வந்துவிடும். ஞாயிற்றுக்கிழமை லண்டனின் புதிய முதல்வர் யார் என்பது தெரியவரும். தொழிற்கட்சியைச் சேர்ந்த சதிக் கானுக்கு மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு கிட்டுமென கருத்து கணிப்புகள் கூறிய நிலையில் அது உண்மைதானா என்பதை இந்த நாட்கள் புலப்படுத்தக்கூடும். கொரோனா கட்டுப்பாடுகளால் இந்த முறை பல இடங்களில் இரவிரவாக வாக்கு எண்ணிக்கை இடம்பெறவில்லை. இதனால் தாமதமாக வெளிவந்த முடிவுகளின் அடிப்படையில் தொழிற்கட்சிக்கு சற்று பாதகமான நிலைமை அவதானிக்கப்படுகின்றது என்பதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏற்கனவே தொழிற்கட்சியிடமிருந்து 2 உள்ளூராட்சி சபைகளை கன்சர்வேட்டிவ் தட்டி கொண்டுள்ளது. இதேபோல ஹார்ட்லிபூல் இடைத்தேர்தலிலும் தொழிற்கட்சி தோல்வியை தழுவியிருக்கிறது. இந்த தொகுதி நீண்ட காலமாக தொழிற்கட்சியின் வசம் இருந்த நிலையில் தற்போது அதனை கன்சர்வேட்டிவ் கட்சி வெற்றி கொண்டிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த முடிவுகளின் மூலம் 2019 பொதுத் தேர்தலில் தொழிற்கட்சி பெற்ற கடுமையான பின்னடைவின் பின்னர் அந்த கட்சி தோல்வியிலிருந்து ஒரு படிப்பினையை கற்றுக்கொள்ளவில்லை என்ற ஆதாரங்களும் வெளிப்பட்டிருக்கின்றன. இறுதியாக ஜெர்சி தீவை மையப்படுத்திய பிரெக்சிட்டுக்கு பிந்திய மீன்பிடி உரிமைகள் தொடர்பாக பிரெஞ்சு மீனவர்கள் நேற்று நடத்திய அந்த போராட்டம் பிரித்தானிய போர்க்களங்களை அந்த எல்லைக்கு நகர்த்திய நிலையில் பதிலுக்கு பிரான்சும் தனது எல்லைக்கு அருகே போர்க்களங்களை நகர்த்திய நிலையில் தற்போது ஒரு தனிவு நிலை வந்திருப்பதால் பிரித்தானிய களங்கள் அங்கிருந்து திரும்புகின்றன. இந்த விடயத்தில் பிரெக்சிட்டுக்கு பின்னான மீன்பிடி உரிமைகளில் பிரித்தானியா அடாவடியாக செயல்படுவதான ஒரு குற்றச்சாட்டை பிரசல்ஸ், அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைமை தொடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஒரு சிறிய விடயம், கட்டுப்பாட்டை இழந்து பூமியை நோக்கி வெறுவெறும் வந்து கொண்டிருக்கும் சீனாவின் பெரிய உந்துகணை இந்த வார இறுதியில் பூமியின் வளிமண்டலத்துக்குள் பிரவேசிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆயினும் இது மணித்தியாலத்திற்கு 18,000 மைல் வேகத்தில் வருவதால் அது வளிமண்டலத்தில் பிரவேசிக்கும் போது எரியும், இதன் பின்னர் சிறிய துண்டுகளாக விழக்கூடும். ஆயினும் இந்த 15,000 மைல் வேகம் என்பது அந்த உந்துகணை எங்கு விழும் என்பதை அவதானிக்க முடியாமல் இருப்பது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கின்றது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.